ஆண்களுக்கு தன் மனைவியின் மீது இருக்கக்கூடிய பெரிய கம்ப்ளைண்ட் தெரியுமா? ஏங்க பேசிக்கிட்டே இருக்குதுங்க. இது வந்து ஆம்பளைங்க பொம்பளை மீது வைக்கிற கம்ப்ளைண்ட், பொம்பளைங்க ஆம்பளைங்க மீது வைக்கிற கம்ப்ளைண்ட் இது. எங்க பேசவே மாட்டேங்கிறாருங்க. ரெண்டுமே சமன் செய்யப்பட வேண்டுமா இல்லையா? குழந்தைகள் பேச வேண்டுமா இல்லையா? வீடு என்பது என்ன? முதல்ல இந்த கொள்ளிக்கட்டைய ஆஃப் பண்ணுங்க. எட்டரை மணிக்கு மேல ஒன்றும் பெருசா வந்து சேராது. மாவட்ட ஆட்சியருக்கே வராது, வட்டாட்சியருக்கே வராது. நமக்கு என்னத்துக்கு வரப்போகுது? ரொம்ப நுட்பமாக சொல்லிட்டு போறேங்க. எனக்கு தெரில அந்த சொற்களெல்லாம் எப்படி என் குழந்தைகளுக்கு போய் சேரும்னு. நான் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறேங்க, என் பிள்ளைகளும் நல்லா வாழணும்னு நினைக்கிறேன்ல. ஒரு தாய் இப்படி தானே நினைப்பா. இருபத்தி நாலு வயசு இருபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு.